ஹலோ வியூவர்ஸ், கரூர் வழக்கில் சிபிஐ விசாரணை தீவிரமடைந்து வருகிறது. தவேக தரப்பு எதிர்பார்த்ததை விட இதில் சிபிஐ கடுமை காட்டி வருகிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்கள் வெளியாயிருக்குங்க. ஸோ அந்த தகவலை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிபிஐ அதிகாரிகள் வழக்கில் கடுமையான போக்கை கடைபிடித்து வருகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வெளியாயிருக்குங்க. அதாவது இதற்கு சில பெரிய அரசியல் வழக்குகள், நாட்டை உலுக்கிய வழக்குகளில் காட்டிய அதே கடுமையான போக்கை இந்த வழக்கிலும் சிபிஐ கடைபிடிப்பதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சிபிஐ வசம் போனால் வழக்கு அப்படியே அமுங்கிவிடும், பொறுமையாகவே நகரும் என்று சிலர் வாதங்களை வைத்தனர். ஆனால் எதிர்பார்க்காத வண்ணம் இந்த முறை சிபிஐ மிக சீரியஸ் முறையை இந்த வழக்கில் கடைபிடித்து வருகிறது. முக்கியமாக நேற்று தவேக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, மதியழகன் உள்ளிட்டோரிடம் கடந்த 10 மணி நேரமாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். ஆனால் இவ்வளவு நேரம் விசாரணை நடத்தியும் கூட அது நிறைவு பெறவில்லை. கரூர் சிபிஐ அலுவலகத்தில் இன்றும் விசாரணை தொடர உள்ளது. அந்த அளவிற்கு வழக்கில் சிபிஐ தீவிரம் காட்டி வருகிறது. ஏற்கனவே சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் என உச்சநீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த குழுவிடம் கரூர் வழக்கின் முதல் கட்ட ரிப்போர்ட் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி இந்த ரிப்போர்ட்டை ஆய்வு செய்வார். கோர்ட்டில் நடக்கும் வழக்கு விசாரணையின் போது இவரின் பதில் ரிப்போர்ட்டு தாக்கல் செய்யப்படும். முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி 1958ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி பிறந்தார். ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தில் புகழ்பெற்ற சிவில் வழக்கறிஞராக இருந்த அவரது தந்தை ஹரிஷ் சந்திர ரஸ்தோகியின் வழியில் 1982ஆம் ஆண்டு சட்டத்துறையில் தனது பயணத்தை தொடங்கினார். வழக்கறிஞராக நீதிபதி ரஸ்தோகி பல சட்டப்பிரிவுகளில் பணியாற்றினார். அதே சமயம் அவர் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சேவை சட்டங்களில் முக்கிய கவனம் செலுத்தினார். 1990ஆம் ஆண்டு ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தின் நிரந்தர வழக்கறிஞராக நியமிக்கப்பட்ட அவர் 2004ஆம் ஆண்டு வரை அப்பதவியில் நீடித்தார். 1999 முதல் 2000 வரை ஜெய்ப்பூரில் உள்ள ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவராகவும் பணியாற்றினார். ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு 2013ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி முதல் 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி வரை மாநில சட்ட சேவை ஆணையத்தின் நிர்வாக தலைவராக பணியாற்றினார். அவரது தலைமையின் கீழ் இந்த ஆணையம் தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்திடமிருந்து 3 ஆண்டுகள் தொடர்ந்து தேசிய விருதை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு பக்கம் தவேகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக நெருக்கடி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவின் மூத்த தலைவர் அமித்ஷா விரைவில் தமிழகம் வரவுள்ளார். அவரது வருகை வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கட்சிகளின் தேர்தல் பணிகளுக்கு இடையே முக்கியத்துவம் பெறுகிறது. இவரின் இந்த பயணம் மாநிலத்தில் அரசியல் கட்சிகள் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரும் நிலையில் முக்கியத்துவம் பெறுகிறது. பாஜகவின் கூட்டணி கட்சியான அதிமுகவுடன் விரிவான பேச்சுவார்த்தை நடத்துவதும் அவர்களின் ஒத்துழைப்பை மறு ஆய்வு செய்வதும் அமித்ஷாவின் முக்கிய நோக்கமாகும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுகவின் உட்கட்சி மோதல்கள், எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வருத்தங்கள், எத்தனை இடங்கள் ஒதுக்குவது என்பது உள்ளிட்ட பல விஷயங்களை அமித்ஷா இதில் பேச வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் கூட்டணி உறவை மேலும் வலுப்படுத்தவும் அவர் திட்டமிட்டுள்ளார். அதேபோல் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரதிநிதிகளையும் அமித்ஷா சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டணி தமிழகத்தில் பாஜகவின் நிலைமையை வலுப்படுத்தும் என பாஜக தலைமை நம்புகிறது. ஏனென்றால் தமிழகத்தில் அரசியலில் தேர்தல் கூட்டணிகள் வெற்றிக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றனர். விஜய் அல்லது அவரது முக்கிய பிரதிநிதிகளுடனான அமித்ஷாவின் சந்திப்பு சாத்தியமான ஒப்பந்தங்கள், இடப்பங்கீடு மற்றும் கொள்கை ஒருமைப்பாடு குறித்த கவனம் செலுத்தும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுதுங்க. ஒன்று அவர் விஜயை சந்திப்பார் அல்லது விஜயின் பிரதிநிதியாக வழக்கறிஞர் ஒருவரை சந்திப்பார் என்றும் கூறப்படுகிறது. இது அனைத்து தரப்பினருக்கும் நன்மை பயக்கும் வகையில் அமையலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விஜயின் நெருங்கிய பிரதிநிதி ஒருவர் அமித்ஷாவை சந்தித்து பாஜகவின் திட்டங்களை முதலில் அறிந்து கொள்ள வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையின் முன்னேற்றத்தை பொறுத்து விஜய் நேரடியாக அமித்ஷாவை சந்திக்கவும் வாய்ப்புள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.